11 சனவரி 2026 ஆண்டவரின் திருமுழுக்கு ஞாயிறு விழா. இன்றைய நற்செய்தி வாசகம் மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கு. அதிகாரம் 3, இறை வசனங்கள் 13-17 முடிய. அக்காலத்தில் இயேசு யோவானிடம் திருமுழுக்கு பெற கலிலேயாவிலிருந்து யோர்தானுக்கு வந்தார். யோவான், நான் தான் உம்மிடம் திருமுழுக்கு பெற வேண்டியவன், நீரா என்னிடம் வருகிறீர் என்று கூறி தடுத்தார். இயேசு, இப்பொழுது விட்டுவிடும், கடவுளுக்கு ஏற்புடையவை அனைத்தும் நாம் நிறைவேற்றுவதுதான் முறை என பதிலளித்தார். அதற்கு யோவானும் இணங்கினார். இயேசு திருமுழுக்கு பெற்ற உடனே தண்ணீரை விட்டு வெளியேறினார். உடனே வானம் திறந்ததையும் கடவுளின் ஆவி புறா இறங்குவது போல தம் மீது வருவதையும் அவர் கண்டார். அப்பொழுது, என் அன்பார்ந்த மைந்தர் இவரே, இவர் பொருட்டு நான் பூரிப்படைகிறேன் என்று வானத்திலிருந்து ஒரு குரல் கேட்டது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறையேசுவில் பிரியமான அன்பு சகோதரமே, இன்று ஆண்டவருடைய திருமுழுக்கு பெருவிழாவை தாயாம் திரு அவை கொண்டாடி மகிழ்கிறது. இன்று கிறிஸ்துமஸ் காலம் முடிவுக்கு வரும் பொழுது திருச்சபையானது நம்மை யோர்தான் நதி ஆற்றிற்கு அழைத்து செல்கிறது. பெத்லகேமில் அமைதியாக தொடங்கிய ஆண்டவர் இயேசுடைய பிறப்பு நிகழ்வு, அவருடைய வருகையானது இன்று வெட்ட வெளியில் மக்கள் அனைவருக்கும் தெரியும் அளவிற்கு திருமுழுக்காக அது உருமாறுகிறது. இயேசுனுடைய மறைந்த வாழ்வு இன்றுடன் முடிவடைகிறது. அவருடைய பொது வாழ்வானது, பொது பணி வாழ்வானது தொடங்குகிறது. இந்த திருமுழுக்கு விழாவன்று திருத்துவ இறைவனின் மறைபொருளானது முழுமையாக வெளிப்படப்படுகிறது. மகன் யோர்தான் நீரில் நிற்கிறார். தூய ஆவி புறாவை போல் அவர் மேல் இறங்குகிறார். வானத்திலிருந்து தந்தையின் குரலானது ஒலிக்கிறது, இவரே அன்பார்ந்த மகன், இவரே நான் பூரிப்படைகிறேன் என்றாக. இந்த திருமுழுக்கு விழாவன்று நாம் ஆண்டவராகிய தந்தை, மகன், தூய ஆவி இவர்களை பற்றி நாம் சிந்திக்கின்றோம், இவர்களை நாம் பார்க்கின்றோம். இயேசுனுடைய திருமுழுக்கானது அவருடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான கட்டத்தில் அவருடைய உள்ளத்தின் ஆழத்தில் உணரப்பட்ட ஒரு ஆன்மீக அனுபவமாக இருக்கிறது. வானம் திறந்ததையும் மனித வரலாற்றில் இறைவன் வல்லமையுடன் தலையிடுவதை சுட்டி காட்டுகிறது. தூய ஆவியானவர் இறங்குகிறார். இயேசு மேற்கொள்ள வேண்டிய பணிக்காக அவர் ஆயத்தப்படுத்துவதை தூய ஆவி இறங்கி அவரை ஆட்கொள்கிறார்.
தந்தையின் குரலானது இயேசுவின் உண்மையான அடையாளத்தை, அவர் யார் என்பதை இந்த உலகிற்கு வெளிப்படுத்த இவரே அன்பார்ந்த மகன் என்று குரல் ஒலியில் தந்தையாம் இறைவன் தன்னுடைய பணியை அவர் கொண்டு வருகிறார். ஆக இவ்வாறாக மூவரு தேவர்களுடைய மூவரு இறைவன்களுடைய பணிகளானது இதில் வெளிப்படுத்தப்படுகிறது. இந்த நிகழ்வில் பலவிதமான தீர்மானங்கள் இருக்கிறது. இது ஒரு முடிவெடுக்கின்ற தருணம். தனிப்பட்ட வாழ்க்கையினுடைய முடிவை, அதாவது இயேசுனுடைய தனிப்பட்ட வாழ்க்கையினுடைய இறுதி நாளை, பொது வாழ்வின் தொடக்கத்தை இது குறிக்கிறது. இது அடையாளப்படுத்தும் ஒரு தருணமாக இருக்கிறது. பாவமற்றவரான இயேசு பாவிகளுடன் ஒன்றுபட்டு தன்னை மக்களோடு அடையாளப்படுத்தி இந்த பாவத்தை அழிப்பதற்காக தன்னையே பலியாக்குவதை, அவருடைய அந்த பணி வாழ்வை இந்த திருமுழுக்கில் நாம் காண்கின்றோம். இது ஒரு உண்மையான தலைமைத்துவத்தினுடைய அடையாளமாக இருக்கிறது. தன்னுடைய உடல், பொருள், ஆவியை அர்ப்பணிக்கின்ற தருணமாகவும் இருக்கிறது. தந்தை தன்னுடைய மகிழ்ச்சியை இதில் வெளிப்படுத்துகிறார். அது இன்னும் அவருக்கு உறுதியை அளிக்கிறது. இயேசு தாம் யார் என்பதையும் தமது பணி எவ்வாறு நிறைவேற வேண்டும் என்பதையும், வெறும் அன்றைய யூத மக்கள் எதிர்பார்த்த ரோமர்களை வெல்வதை மட்டும் இல்லாமல் அதிலிருந்து தாண்டி இந்த உலகத்தை மீட்கின்ற சிலுவையின் வழியாக துன்புறும் ஊழியராக இருப்ப போகிறார் என்பதையும் இந்த திருமுழுக்கில் இறைமகன் இயேசு உறுதி பெறுகிறார். இறுதியாக இது ஒரு வலிமையூட்டுகின்ற ஒரு அடையாளத்தை அவர் பெறுகின்றார். அதுதான் தூய ஆவி புறாவை போல் இறங்கி மென்மையின் அடையாளமாக இருந்து பயமும் தீர்ப்பும் இல்லாத ஒரு வாழ்க்கையில் எல்லா மனிதர்களையும் ரட்சிப்பதற்காக, மீட்பதற்காக இயேசுவை வலிமைப்படுத்துவதை இந்த திருமுழுக்கு நிகழ்வில் நாம் பார்க்கின்றோம். ஆக இது யோர்தானில் நிகழ்ந்த கடந்த காலத்தை மட்டும் குறிப்பிடுவதல்ல, மாறாக இந்த திருமுழுக்கானது நம்முடைய திருமுழுக்கையும் நாம் யார் என்பதையும் நினைவூட்டுகிறது. திருமுழுக்கு வழியாக நாம் இறைவனுக்கு புறம்பானவர்கள் அல்ல, இறைவனுடைய மகளாகவும் மகன்களாகவும் அவருடைய இயேசுடைய சகோதரர்களாகவும் சகோதரிகளாகவும் நாம் உருவெடுக்கின்றோம். ஆண்டவர் இயேசுனுடைய உடலாக இருக்கின்ற திருச்சபையின் உறுப்பினர்களாக நாம் மாறுகின்றோம். தூய ஆவியாருடைய ஆலயமாக நாம் மாறுகின்றோம். விண்ணகத்தினுடைய வாரிசுகளாக நாம் மாறுகின்றோம். எவ்வாறு இயேசுவை பற்றி தந்தை சொன்னாரோ அதே வார்த்தையை இன்று இறைவன் நம்ம ஒவ்வொருவரையும் பார்த்து குறிப்பிடுகிறார். நீரே என் அன்பார்ந்த மகன், நீரே என் அன்பார்ந்த மகள் என்று. ஆக திருமுழுக்கு என்பது ஒரு வெறும் அடையாளம் மட்டும் இல்லாமல் இது ஒரு பணி வாழ்விற்கான அழைப்பு என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எவ்வாறு இறைமகன் இயேசு தன்னுடைய பணி வாழ்விற்கான ஒரு அழைப்பினை இந்த திருமுழுக்கில் பெற்றாரோ, இறைவனுடைய பிள்ளைகளாகிய நாம் நமது மகிமையை இந்த திருமுழுக்கில் உணர்ந்து ஆண்டவருடைய பணி வாழ்வை நாம் ஏற்று வாழ வேண்டும். இதனால் நாம் பிறரிடத்தில் இறைவன் இருப்பதை உணர வேண்டும், மற்றவர்களையும் மதிக்க வேண்டும், நேசிக்க வேண்டும், தாழ்மையுடன் அவர்களுக்கு பணி செய்ய வேண்டும். ஏனெனில் அவர்களும் இறைவனுடைய பிள்ளைகள், நாமும் இறைவனுடைய பிள்ளைகள். நம்முடைய சிந்தனை, சொல், செயல் ஆகிய அனைத்திலும் நாம் இறைவனுடைய பிள்ளைகளாக வாழ அழைக்கப்பட்டிருக்கின்றோம். வானக தந்தை நம்மை பார்த்து மகிழ்ச்சி அடையும் வரை நாம் நம்முடைய பணி வாழ்வில், சமுதாய வாழ்வில், குடும்ப வாழ்வில் நல்ல பிள்ளைகளாக ஆண்டவருடைய ஆலயமாக நாம் மாற அதற்கேற்றபோல் வாழ்க்கையை தூய்மையான செயல்களை நாம் செய்ய வேண்டும். நம்முடைய திருமுழுக்கு வழியாக நம் இடத்தில் இருக்கின்ற தூய்மையற்ற எண்ணங்கள், செயல்கள், அநீதி, சகிப்புத்தன்மையின்மை, பொறாமை மற்றும் வெறுப்பு ஆகியவற்றால் நம்முள் இருக்கின்ற இறை ஆலயத்தை நாம் அவமதிக்கின்றோம். ஆக அதை நாம் இன்று கழுவ வேண்டும். மீண்டுமாக நம்முடைய திருமுழுக்கை நினைவுபடுத்தி ஆண்டவருடைய புனித நீரினால் நம்மையே நாம் கழுவ வேண்டும். தூய்மையான மற்றும் வெளிப்படையான கிறிஸ்துவ வாழ்க்கையை நாம் வாழ ஆண்டவருடைய திருமுழுக்கு விழா நம்மை அழைக்கிறது. அதே வேளையில் வாழ்க்கையில் நன்மையும் துன்பத்தையும் அனைத்தையும் நாம் ஏற்றுக்கொள்கின்ற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். எவ்வாறு இறைமகன் இயேசு வெறும் மகிமை மட்டும் அந்த திருமுழுக்கில் உணரவில்லை, மாறாக இந்த உலகத்தை மீட்பதற்காக சிலுவை மரணத்தையும் அவர் ஏற்றாக வேண்டும் என்பதையும் அந்த திருமுழுக்கில் அவர் பெற்றிருக்கிறார். ஆக நம்முடைய வாழ்க்கை ஏற்படுகின்ற நன்மைகளையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும், துன்பங்களையும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய திருமுழுக்கு தனிப்பட்ட மற்றும் குடும்ப ஜெபங்களின் மூலமாக இறை வார்த்தையை நாம் தியானித்து வாசிப்பதன் மூலமாகவும் ஒவ்வொரு முறையும் திருப்பலியும் ஒவ்வொரு அருட்சாதனத்திலும் நாம் அடிக்கடி பங்கு பெறுவதன் மூலமாகவும் இறைவனுடன் தினந்தோறும் ஜெபம் செய்வதன் மூலமாக அவரோடு இருக்கின்ற உறவை நாம் வளர்க்க அழைக்கப்படுகிறோம். அந்த உறவை வளர்க்கின்ற பொழுதுதான் ஆண்டவர் இயேசுடைய பணியை தொடரவும் முடியும். உலகில் உண்மையான நீதியையும் கருணை, நீதி, அன்பு ஆகியவற்றின் இறையாட்சியை கட்டியெழுப்பவும் இறைவனோடு உழைக்கவும் நம்மால் முடியும். ஆக இன்று இறைவன் நம் ஒவ்வொருவரையும் அழைக்கின்றார். ஆகவே பிரியமானவர்களே, இன்று திருமுழுக்கில் நாம் பெற்ற பல அருள்களை நினைத்து பார்ப்போம். திருமுழுக்கு பண்பாட்டு வார்த்தைகளை புதுப்பிக்க ஏற்கின்ற நாளாக இதை ஏற்றுக்கொள்வோம். நம்முடைய அபிஷேகம் செய்யப்பட்ட நாள் என்று உணர்ந்து கொள்வோம். இதன் மூலமாக நாம் இறைவனுடைய பிள்ளைகளாக மாற்றப்பட்டிருக்க என்பதை உணர்ந்து பாஸ்கா மெழுகுவத்தில் ஏற்றப்பட்ட மெழுகுத்திரியைப் போல நாம் மாற வேண்டும். நம்பிக்கையின் ஒளியின் அடையாளமாக நாம் இருக்க வேண்டும். தூய்மையான உள்ளத்துடன் இருக்க வேண்டும். ஆண்டவருடைய புனித நீரில் நாம் ஒவ்வொரு முறையும் நீராட வேண்டும். இவை போன்று பலவிதமான திருமுழுக்கு சம்பந்தமான செயல்களில் நாம் ஈடுபடுகின்ற பொழுது, நம்முடைய திருமுழுக்கை ஒவ்வொரு நாளும் நினைவுபடுத்துகின்ற பொழுது நாம் இறைவனுடைய பிள்ளைகளாக மாறுகின்றோம். அவருடைய பிள்ளைகளாக மாறுகின்ற பொழுது வெறும் வார்த்தைகளால் மட்டும் இல்லாமல் நம்முடைய செயல்களினாலும் அன்பையும் இரக்கத்தையும் சேவைகளையும் மன்னிப்பையும் விசுவாசத்தையும் நம்முடைய வாழ்க்கையில் நம்மால் அலங்கரிக்க முடியும். ஆகவே இன்று நீங்களும் நானும் ஆண்டவருடைய அன்பார்ந்த பிள்ளைகள். நம்மில் இறைவன் கண்டிப்பாக மகிழ்ச்சி அடைவார் என்ற நம்பிக்கையில் இந்த திருமுழுக்கு விழா நாளில் ஆண்டவரிடத்தில் நம்மையே ஒப்படைப்போம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். தூய ஆவி நம் மீது இறங்கி வந்து பலவிதமான அற்புதங்களை காண வழிவகை செய்வார். தந்தையாம் இறைவன் நம் ஒவ்வொருவரையும் தன்னுடைய மகளாக மகனாக ஏற்றுக்கொள்வார் என்ற நம்பிக்கையில் இந்த நாளை இறைவனுடைய பாதத்தில் வைப்போம். ஆமென். அன்பே உருவான இறைவா, இன்றைய புதிய நாளில் யோர்தான் நதிக்கரையினுடைய வெளிப்படுத்திய உமது அன்பையையும் மகிழ்வையும் நாங்கள் நினைவு கூறுகின்ற இந்த வேளையில் உம் முன்னிலையில் நாங்கள் நிற்கின்றோம். எங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்தருளும். இந்த புதிய நாளை எங்களுக்கு அளித்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். யோர்தானின் மகனான இயேசுவின் அன்பார்ந்த மகன் என்று அழைத்தீரே, அதே அன்பினாலும் எங்கள் ஒவ்வொருவரையும் உமது மகன்களாக மகளாக அழைத்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். ஆண்டவரே, திருமுழுக்கின் வழியாக எங்களுக்கு அளிக்கப்பட்ட ஒவ்வொரு அடையாளத்தையும் மகிமையையும் புதிய வாழ்க்கையையும் இன்று எங்களுடைய இதயங்களில் ஆழமாக பதிய செய்தருளும். தூய ஆவியானவரே, புறாவை போல் மென்மையுடன் இயேசுவின் மீது இறங்கிய நீர் இன்றைய நாளில் எங்கள் மீது இறங்கியருளும். எங்களுடைய சிந்தனைகளை தூய்மைப்படுத்தியருளும். எங்களுடைய வார்த்தைகளை உமது அன்பினால் நிரப்பி எங்களுடைய ஒவ்வொரு செயல்களையும் உமது விருப்பத்திற்கேற்ப வழி நடத்தியருளும். ஆண்டவராகிய இயேசுவே, பாவமற்றவராய் இருந்தும் பாவிகளும் ஒன்றுபட்ட நீர் எங்களையும் பிறருடன் இணைந்து நடக்க, தாழ்மையுடன் பிறருக்கு பணி செய்ய, நீதியுடனும் கருணையுடனும் அன்புடனும் நிறைந்த வாழ்க்கையை நாங்கள் வாழ எங்களுக்கு வலிமை அளித்தருளும். சிலுவையின் வழியாக தந்தையினுடைய சித்தத்தை நிறைவேற்றிய நீர் இன்றைய நாள் எங்களுக்கு கிடைக்கின்ற அனைத்து இன்பங்களையும் துன்பங்களையும் ஏற்றுக்கொள்கின்ற மன தைரியத்தையும் மன வலிமையையும் அன்பான இதயத்தையும் எங்களுக்கு அளித்தருளும். ஆண்டவரே, எங்களுடைய உடல்கள் தூய ஆவியினுடைய ஆலயங்களாக என்பதை நாங்கள் ஒருபொழுதும் மறக்காமல் அசுத்தம், அநீதி, வெறுப்பு, பொறாமை, சகிப்புத்தன்மை இன்மை ஆகியவற்றிலிருந்து எங்களை பாதுகாத்தருளும். எங்கள் வாழ்க்கை முழுவதும் உமக்கு புகழாகவும் மற்றவர்களுக்கு நற்செய்தியாகவும் இருக்க எங்களுக்கு கிருபை செய்தருளும். இந்த புதிய நாளில் ஜெபத்திலும் இறைவார்த்தையில் நாங்கள் வளர, நற்கருணையிலும் திருச்சபையினுடைய அனைத்து அருட்சாதனம் நாங்கள் ஒன்றாக உம்மோடு நெருக்கமாக இணைந்து நடக்க எங்களுக்கு அருள் புரியும். ஆண்டவரையும் உலகின் உப்பாகவும் உலகின் ஒளியாக நாங்கள் மாற, இந்த நாள் முழுவதும் எங்களுடைய திறமைகளை பயன்படுத்தி கொள்ள, எங்களுடைய நல்ல செயல்களை பயன்படுத்தி கொள்ள எங்களுக்கு உதவியாக வாரும். இன்றைய நாள் முடிவில் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் திரும்பி பார்க்கின்ற பொழுது, நாங்கள் செய்த ஒவ்வொரு நல்ல விஷயங்களை உணர்ந்து பார்க்கின்ற பொழுது, தந்தையாம் கடவுள் எங்களை பார்த்து, நீரே அன்பார்ந்த பிள்ளை, உன்னில் நான் மகிழ்ச்சி அடைந்துள்ளேன் என்று சொல்லும் அளவிற்கு இன்று நாங்கள் வாழ்ந்து காட்ட, இறைவனுடைய பிள்ளைகளாக இருக்க, தூய அவனுடைய ஆலயமாக இருக்க, எம் அன்பு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய சகோதராக சகோதரிகளாக இருக்க எங்களுக்கு உதவியாக வரும். இந்த நாள் முழுவதும் நாங்கள் சந்திக்கப் போகின்ற நபர்கள், செய்ய போகின்ற செயல்கள், மேற்கொள்ளப் போகின்ற ஒவ்வொரு பயணங்களுடைய பிரசன்னத்தை உணர்ந்து நீரே எங்களை காத்து வழிநடத்தி எல்லா விதமான ஆசீர்வாதத்தை அளித்தருள உம்மை பார்த்து ஜெபிக்கின்றோம். இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.